வணக்கம். கன்னி ராசி குரு பெயர்ச்சி பலன்கள் 2025. கன்னி ராசிக்காரர்களுக்கு வருகின்ற 11 5ஆம் மாதம் 2025 குரு பகவான் பெயர்ச்சி பெறுவார். குரு பகவான் பெயர்ச்சி பெற்றால் 9ஆம் இடத்தில் இருந்த குரு பகவான் 10ஆம் இடத்திற்கு வருவார். 10ஆம் இடம் என்பது அவ்வளவு சிறப்பான பலன்களை குரு பகவானால் கன்னி ராசியான உங்களுக்கு தர முடியாது. 10ஆம் இடம் குரு பகவான் பாதகத்தை மட்டும் செய்யக்கூடிய இடமாக இருக்கும். கன்னி ராசியான நீங்கள் வெறும் குரு பகவான் மட்டும் இந்த நிலையில் இருந்துவிட்டால் வாழ்க்கையில் கெட்ட பலன்கள் நடந்து விடுமா, கஷ்டங்கள் வருமா, துன்பங்கள் வருமா, இழப்புக்கள் வருமான்ற பயம் வேணாம். ஏன்னு கேட்டிங்கனாக்கா, உங்கள் ஜாதகத்தை குரு பகவான் மட்டும் நடத்துறதில்லை. ராகு இருக்கிறாரு, கேது இருக்கிறாரு, சனி இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் மிக பலமாக உங்களுடைய ஜாதகம், ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா, இது அனைத்தும் சேர்ந்து தான் வாழ்க்கையில் வளர்ச்சியும் குடும்பத்தில் சந்தோஷமும் தொழிலில் வெற்றியும் நிரந்தரமான நிம்மதியும் கொடுப்பது. இது எல்லாம் ஒன்று சேர்ந்து தான். அதில் குரு பகவான் மட்டும் பாதகம். குரு பகவான் மட்டுமல்ல, சனி பகவானும் சில கெடு பலன்களே, சில கெடு பலன் தான், பெரிதளவு கெடு பலன் உடனே செய்ய முடியாது. இருந்தாலும் விழிப்போடு இருக்க வேண்டியது மிக அவசியம் கன்னி ராசிக்காரங்க. சரி, குரு பகவான் 10ஆம் இடத்திற்கு வரப்போகிறார். இதற்கு முன்பதாக 9ஆம் இடத்தில் இருந்திருப்பார். 9ஆம் இடம் என்பது கன்னி ராசிக்கு மட்டுமல்ல, மேசம் முதல் மீனம் வரையில் உள்ள 12 ராசிக்காரர்களுக்கும் நற்பலன்களை தரக்கூடிய ஸ்தானம். இப்போ 9இல் இருந்த குரு பகவான் ஒரு சில நன்மைகளாவது உங்களுக்கு செய்திருப்பார்.
வருமானம் அதிகரிச்சிருக்கும், வேலை நல்லபடியாக இருந்திருக்கும், உடலில் பெரிதளவு பாதகம் இருந்திருக்காது, உடல் நிலையும் நல்லபடியாக இருந்திருக்கும். எடுக்கிற முயற்சியில் 100% நற்பலன்களை தர முடியாமல் போனாலும் பாதியாவது நற்பலன்களை செய்திருப்பார். ஒரு சிலருக்கு ஜாதகம் பலமாக இருந்திருந்தால் 100% நற்பலன்களை குரு பகவான் தருவதற்குண்டான வாய்ப்புகள் இருந்திருக்கும். தந்துட்டாருன்னு சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா உங்கள் கூட இருந்து நான் பார்க்குறதில்ல. கொடுத்ததும் அல்லது அதிகப்படியாக கொடுக்காமல் கொஞ்சமாக கொடுத்ததும் உங்களுக்கு தான் தெரியும், கன்னி ராசியான உங்களுக்கு. 9ஆம் இடத்தில் லாபங்களையும் தொழில் வளர்ச்சியும் குடும்பத்தில் சந்தோஷமும் சுப நிகழ்ச்சிகளும் செய்ய வைத்த குரு பகவான் தான் 10ஆம் இடத்திற்கு வருவார். 10ஆம் இடம் என்பது செய்யும் தொழிலில் இடைஞ்சல்களும் தேவையில்லாத பிரச்சனைகளும் வருமான குறைவும் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியிலும் தடைகளும் தடங்கல்களும் கொடுக்கின்ற ஸ்தானம். இப்படி தவறான பலன்களை கொடுப்பது தான் 10ஆம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்தால். இதே குரு பகவான் 10ஆம் இடத்தில் இருக்கும்போது தொழில் மாற்றங்களும் கொடுப்பார். தொழில் செய்கிற தொழிலை விட்டுட்டு இன்னொரு தொழிலுக்கு தாவ வைப்பார். சில மனக்குழப்பங்களை கொடுப்பார். குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்குவார். சாதாரணமாகவே சொல்ல மாட்டாங்க எப்பவுமே, 10ஆம் இடத்தில் குரு வந்தால் பதவிக்கு ஆபத்துன்னு காரணத்தோடு தான் சொல்லுவாங்க. வருமானமே இல்லாத ஒரு தொழிலை செய்தால் என்ன, செய்யா கட்டி என்னன்ற ஒரு மன விரக்தி ஏற்படும் கன்னி ராசிக்காரங்களுக்கு. குரு பகவான் மட்டும்தான் பாதகம். குரு பகவானுக்கு முன்னாடியே ராகு கேதுக்கள் பயிற்சி பெற்றுருவாங்க. ராகு கேது பயிற்சி என்பது ராகு பகவான் பலமாகவும் கேது பகவான் பலவீனமாகவும் இருப்பாங்க. ஒரு கிரகம் உங்களுக்கு பாதகத்தை செய்யும்போது மற்றொரு கிரகம் உங்களுக்கு சாதகமாக இருப்பது பெரிய தோல்விகளோ பெரிய கஷ்டங்களோ துன்பங்களோ வந்துடாது. ஆனால் ராகு பகவான் 6ஆம் இடத்தில் இருப்பது என்பது உங்களுக்கு உபஜயஸ்தானம்தான், இல்லைன்னு சொல்லலை. அந்த உபஜயஸ்தானத்தில் ராகு பகவான் அமரும்போது உங்களால் ஜெயிக்க முடியும் என்ற நம்பிக்கை இருக்கும். நீங்களும் போராடுவீங்க, அதில் வெற்றியும் கிடைக்கும். ஆனால் குரு பகவான் யாருன்னு கேட்டிங்கன்னாக்கா ஒவ்வொரு ஜாதகமும் ஒவ்வொரு ராசிக்கும் குரு பலம் ரொம்ப முக்கியம்.
குரு நல்ல நிலையில் இருந்தால் தான் தொழில் வளர்ச்சி அடையும், தொழிலில் லாபங்கள் வரும். லாபங்கள் வந்தால் தான் குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். காசு பணமே இல்லாத சந்தோஷமாக இந்த உலகத்தில் யாராலையும் வாழவே முடியாது. அந்த காசு பணத்தையும் கௌரவத்தையும் தொழில் வியாபாரம் எதுவாக இருந்தாலும் அதில் பணம் வருவதும் போவதும் செய்வதே குரு பகவான் தான். இந்த குரு பகவான் பத்திலே அமரும்போது காசு பணம் வருவதற்கு தாமதமாகும். ஒரு சிலருக்கு கடினமான உழைப்பு இருக்கும். உழைத்தாலும் வருமானம் என்பது நினைத்த மாதிரி இருக்காது. இதுக்காக கன்னி ராசிக்காரங்க பயமெல்லாம் தேவையில்லை, பதட்டமும் தேவையில்லை. உங்கள் ஜாதகத்தை ஒரு முறை பாருங்கள். ஜாதகத்தில் நல்ல தசா நடந்தால் வருமானம் வரும், செலவும் ஆகும், வேலையில் பிரச்சனையும் வரும், குடும்பத்தில் சில பிரச்சனை வரும். நேரம் சரியில்லைன்றதை முதலில் நீங்கள் உணரணும். இது நாள் வரைக்கும் ஜாதகமே பார்க்காம இருந்தால் கூட இப்போது நீங்கள் அந்த ஜாதகத்தை பாருங்கள். ஏன்னு கேட்டிங்களேனாக்கா, குரு பகவான் 10ஆம் இடத்திற்கு வரும்போது சனி பகவானும் தவறான இடத்திற்கு வந்துடுறாரு, கண்டக சனியா. அதனால் சில பாதகங்கள் வராமல் இருக்காது, வரும். தசா நல்லா இருந்தால் கெட்ட வழியில் போகாமல் கெட்ட முடிவு எடுக்காமல் நல்ல நிலையில் இருக்கலாம். ஆகையால் கன்னி ராசிக்காரங்களுக்கு குரு பகவான் 10இல் அமருவது பாதகத்தை தரும். இந்த குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நிறைய கஷ்டம் கொடுத்துருவான்னு பயப்படாதீங்க. ஒரு 5 மாதம் 6 மாதம் உங்கள் வாழ்க்கையில் 5 மாதம் 6 மாதம் கஷ்டத்தை நீங்கள் சந்திக்கலையா, துன்பத்தை நீங்கள் சந்திக்கலையா, அந்த மாதிரி குரு சரியில்லை பொருளாதாரத்தில், அதான் பொருளாதாரம்னா என்ன, காசு பணம், அதில் பின்னடைவாக இருக்குது. அவர் நல்ல இடத்துக்கு வந்தால் சரியாக போயிடும்னு ஒரு நம்பிக்கை உங்களுக்குள்ளே வேணும். அந்த நம்பிக்கையோடு இருங்க. திடீர்னு வீட்டில் இருக்கிறவங்களும் சரி, வேலை செய்கிற இடத்துலையும் சரி, நண்பர்களும் சரி, ஏதாச்சும் உங்ககிட்ட வந்து மனசுக்கு கஷ்டமாவோ இல்லை தேவையில்லாத சில பிரச்சனைகளை பண்ணாங்கன்னாக்கா நினைக்க வேண்டியது ஒன்றே ஒன்று மட்டும்தான், குரு பகவான் சரியில்லை, அதில் இந்த பிரச்சனைகள் வரும். இதுக்கு வந்து ஒரு வருஷம்லாம் கூட நீங்கள் தாக்கு பிடிக்கணுன்ற அவசியமெல்லாம் கிடையாது. 5 மாதம் 6 மாதம் இது அனுபவத்தில் நீங்கள் பாருங்கள், நான் சொல்கிறது கரெக்டாக இருக்கான்னு. உடனுக்குடனேவே பழிச்சிடுறது எது விஷயம் கிடையாது. ஒரு 5-6 மாதம் குரு பயிற்சி பெற்று 10ஆம் இடத்தில் அமர்ந்ததுக்கு பிறகு 5-6 மாதம் பொறுமையாக பாருங்கள். ஆமாம், இது நடந்ததுன்னாக்கா நீங்கள் முழுசாக நம்ப ஆரம்பிச்சிடுவீங்க. ஆகையால் கன்னி ராசிக்காரங்க மனக்குழப்பமோ என்ன நடக்குமோன்ற பயமெல்லாம் வேணாம். எல்லா கிரகமும், அதான் கேட்டிங்களா ராஜ கிரகம்னு சொல்கிறாங்க இல்லையா, குரு சனி ராகு கேது, இந்த 4 கிரகங்களும் கெட்டால்தான் கடுமையான பாதிப்பு இருக்கும். அந்த நேரத்தில் ஜாதகம் பலமாக இருந்தால் அது கூட பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை, வரும் போயிடும்.
ஆனால் ராகு கேது பலம், கேது பகவான் பலம் இல்லை, ராகு பகவான் நல்ல பலமாக இருக்கிறாரு, 6ஆம் இடத்துக்கு வந்துடுவார். சனி பகவான் சற்று பிரச்சனைகளை கொடுப்பார். சனி பகவான்னா பிரச்சனை தானே, சனி பகவான்னாவே எல்லாமே பயப்படுவாங்க, அவர் கொஞ்சம் பிரச்சனையை கொடுப்பார். குரு பகவான் ஒரு 5-6 மாதம் தொல்லை கொடுப்பார். கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நேரம் சரியில்லை இருங்க. குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா இறை நம்பிக்கை, குரு தட்சிணாமூர்த்தியை வணங்குறது, இப்படி ஒரு 6 மாதம் வரைக்கும் நீங்கள் இருந்தாவே போதுமானது. உங்களுக்கு வரக்கூடிய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது தானாகவே விலகி விடும் என்று நீங்கள் நம்பினாலே போதுமானது. சரி, குரு பயிற்சியால் சில பாதகங்கள் இருக்கும். பொறுமையும் நிதானத்தையும் கன்னி ராசிக்காரர்கள் கடைபிடித்தாலே போதுமானது என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.